இறந்த துப்புரவு தொழிலாளியின் குடும்பத்துக்கு 24 லட்சம் ரூபாய் பணம் திரட்டி கொடுத்து நெகிழ வச்சிருக்காங்க வலைதளவாசிகள். டெல்லியை சேர்ந்த துப்புரவு தொழிலாளியான அனில் கடந்த வெள்ளிக்கிழமை மேற்கு டெல்லியின் டபரி நகர் அருகே உள்ள ஒரு குடியிருப்பில் வசிக்கும் சட்பீர் கலா என்பவரின் வீட்டில் சாக்கடையில் துப்புரவு செய்யும் பணியை செய்து வந்துட்டு இருக்காரு. துப்புரவு பணியில் இறங்கும் போது பாதுகாப்பு உபகரணங்களை கொடுக்காமல் வெறும் கயிற்றை மட்டுமே அனிலுக்கு கொடுத்திருக்காங்க சட்பீர் கலா. இதனால் கயிற்றை மட்டுமே கட்டிக்கொண்டு சாக்கடை தொட்டியில இறங்கியிருக்காரு. ஆனால் இறங்கும் போதே கயிறு அறுந்ததுனால சாக்கடை தொட்டியில விழுந்த அனிலால் எழுந்து வர முடியல. அதுவும் இரவு 7:30 மணிக்கு இந்த சம்பவம் நடந்ததுனால அனிலை விரைவா மீட்க முடியல. இதனால் மூச்சு திணறல் ஏற்பட்டு அனில் பரிதாபமா உயிரிழந்தார். அவரின் உயிரிழப்புக்கு காரணமான சட்பீர் கலாவை போலீசார் 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவத்தால அனில் குடும்பத்தினர் வருத்தத்துல ஆழ்ந்திருக்காங்க. அனில் அவரின் மனைவி ராணின்டன் மற்றும் 3 குழந்தைகளோட டபரி பகுதியில தான் வசிச்சுட்டு வராங்க. அதிலும் கடைசி குழந்தை பிறந்து வெறும் 4 மாதங்கள் தான் ஆகுது. மிகவும் வறுமை நிலையில் வாடகை வீட்டுல குடும்பம் நடத்திட்டு வராங்க. இவரின் இறப்பால் மனைவி ராணி கடும் இன்னல்களுக்கு ஆளாகியிருக்காங்க. அனிலை பிரிந்த அவரது குடும்பத்தினர் அவரின் உடலை பார்த்து கதறி அழுதிருக்காங்க. இதை புகைப்படமாக எடுத்த சிலர் ராணிக்கு உதவுமாறு twitter ல பதிவிட்டிருக்காங்க. இதை பார்த்த twitter வாசிகள் ராணியின் வங்கி கணக்கு எண்ணுக்கு பணத்தை வாரி வழங்கியிருக்காங்க. 4 நாட்களில் இன்று வரை சுமார் 24 லட்சம் ரூபாய் அளவுக்கு வலைதளவாசிகள் ராணியின் கணக்குக்கு பணம் அனுப்பியிருக்காங்க. இதனால் நெகிழ்ந்து போன ராணி பணம் அனுப்பியவர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. அதில் உதவியவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்கள் அனுப்பிய பணத்தை என் குழந்தைகளின் கல்வி செலவுக்கு பயன்படுத்துவேன். அவர்களின் வாழ்க்கைக்கு இந்த பணம் கண்டிப்பாக உதவும். அவர்களின் உதவிக்கு நான் என்றும் நன்றி உள்ளவளாக இருப்பேன்னு உருக்கமா சொல்லியிருக்காங்க.